أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم.
السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله والصلاة والسلام على نبينا محمد رسول الله صلى الله عليه وسلم. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. توفني مسلما وألحقني بالصالحين. புகழும் புகழ்ச்சியும் எல்லாம் வல்ல அல்லாஹ் ஒருவனுக்கு. அல்லாஹுவின் சாந்தியும் சமாதானமும் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஅ தாபிஈன்கள், உலக முஃமின்கள், முஸ்லிம்கள், நம் முன்னோர்கள், நம் சந்ததிகள், குறிப்பாக நம் அனைவர்கள் மீதும் என்றென்றும் உண்டாவதாக. ஆமீன். கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹுடைய அருளால் ஜமாத்துல் ஆஹிரினுடைய கடைசி நாளில் இறைவனுக்கு பிடித்தமான இறை இல்லத்தில் ஒன்று கூடி அவன் நமக்கு இட்ட கடமையை நிறைவேற்றுவதற்கு ஒன்று கூடியிருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ். இந்த ஜமாத்துல் ஆஹிர் மாதத்தில் பலவிதமான நிகழ்வுகள் நடந்திருக்கிறது. அதில் ஒரு நிகழ்வு சையதுனா அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுடைய மரணம். ஹிஜ்ரி 13 ஜமாத்துல் ஆஹிர் மாதம் பிறை 22 திங்கட்கிழமை அன்று சையதுனா அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் மரணமடைந்தார்கள். அவர்களை பற்றி எல்லா முஃமின்களும் அவசியம் தெரிந்து கொள்ள வேண்டும். அது நம்மீது ஒரு வகையில் கடமையும் கூட. நாமெல்லாம் ஈமான் கொண்டோம். அந்த ஈமானுக்கு ஆண்களில் முதல் முதலாக ஈமானை ஏற்று வழிகாட்டிய வள்ளல் பெருமகனார் சையதுனா அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள்.
கண்ணியத்திற்குரியவர்களே, முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மரண படுக்கையில் இருந்த நேரம் இஷாவுடைய தொழுகை நேரம் வந்துச்சு. தொழ வைக்கணும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வருவதற்கு தாமதமாகிக் கொண்டே இருக்கிறது, நேரம் கடந்து கொண்டே இருக்கிறது. அந்த நேரத்தில் அப்துல்லா இப்னு ஜம்ஆ ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை பிடித்து முன்னே தள்ளிவிட்டார்கள். நீங்கள் போய் தொழ வைங்க அப்படின்னு சொல்லி. உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் வேறு வழி இல்லாமல் தொழ வைப்பதற்கு தயாரான அந்த நேரத்தில் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சப்தம் கேட்டது. நபிகளார் சொன்னார்கள், அந்த இடத்தில் நிற்பதற்கு அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை தவிர வேறு யாரையும் அல்லாஹுவும் முஃமின்களும் விரும்பவில்லை என்பதாக முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். நபிக்கு அடுத்த இடத்தில் யார் இருக்க வேண்டும் என்பதை அல்லாஹுவும் அல்லாஹுடைய ரசூலும் தீர்மானித்தார்கள். அதனால தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, அந்த இடத்தில் நிற்பதற்கு அபூபக்கரை தவிர வேறு யாரையும் அல்லாஹுவும் முஃமின்களும் விரும்பவில்லை. அல்லாஹும் அல்லாஹுடைய ரசூலும் விரும்பிய அனைத்து முஃமின்களும் விரும்பக்கூடிய அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் தொடர்பாக சில செய்திகளை நாம் அறிந்து கொள்வது நம்மீது கடமை என்பதையும் கடந்து அது ஒரு பாக்கியமானது. அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் மரணமடைந்து இந்த வருடத்தோடு 1432 ஆண்டுகள் முடிந்திருக்கிறது. அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அவருடைய மரணத்தை ஹைரானதாக ஆக்கி தந்தான். அல்ஹம்துலில்லாஹ். மறுமையினுடைய வாழ்க்கையை அல்லாஹ் சுவனத்தின் வாழ்க்கை என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அடையாளம் காட்டினார்கள் என்றாலும், அந்த நபியினுடைய சகவாசத்தை உலகில் பெற்றது போல் நாளை மறுமையிலும் பெறுவதற்கு அவர்கள் தயாராக இருக்கிறார்கள். எல்லாம் அல்லாஹ் அவர்களுக்கு தந்த அந்த உயரிய அந்தஸ்தை நம்மவர்களுக்கும் நம் சந்ததிகளுக்கும் உலகத்தார்கள் அனைவர்களுக்கும் அல்லாஹ் தந்து அருள் புரிவானாக. முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திங்கள் கிழமைதான் இறந்தார்கள். அதே திங்களன்று அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களும் மரணமடைந்தார்கள். அல்லாஹு தஆலா அப்படி ஒரு ஒற்றுமையை ஏற்படுத்தி கொடுத்தார்.
கிழமை என்பதையும் மட்டுமல்ல, நபிகளார் 63 வயதில் மரணத்தை தழுவினார்கள் என்றால் சையதுனா அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களும் 63 வயதில் மரணத்தை தழுவினார்கள் என்பது வரலாறு. உலகத்தில் எத்தனையோ நண்பர்களை நாம் பார்க்கிறோம். சொல்லுவாங்க, இது என்னுடைய உயிர் நண்பன் அப்படின்னு சொல்லி. எல்லா நண்பர்களுக்கும் ஒரு மதிப்பீடு உண்டு. அன்பானவர்களே, வாய் வழி வார்த்தை சொல்வார்கள், இது என்னுடைய உயிர் நண்பன் என்று. ஒரு சிலர்கள் அப்படியும் இருக்கலாம். ஆனால் அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் அளித்த நண்பர் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் இருக்கிறார்களே, உலகத்திலேயே மிகச்சிறந்த நண்பர் என்பதற்கு அவருடைய வாழ்க்கை முழுவதும் நமக்கு பாடமாக இருக்கிறது. ஒரு நண்பன் என்று சொன்னால் சில விஷயங்களை விட்டு கொடுப்பான், சில நேரத்தில் உயிரையும் கூட கொடுத்திருக்கலாம். ஆனால் உலகத்தில் எந்த நண்பனும் பார்க்காத, நினைத்து பார்க்க முடியாத பல விஷயங்கள் அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுக்கும் உண்டு. அது என்ன? முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி சிந்திப்பார்களோ அதே சிந்தனை அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களிடத்தில் இருக்கும். நபிகளார் எப்படி செயல்பட வேண்டும் என்று யோசிப்பார்களோ அதே கண்ணோட்டம் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களிடத்தில் இருக்கும். இப்படி சிந்தனையும் செயல்பாடுகளும் ஒன்றிணைந்து பயணித்த அந்த இரண்டு நண்பர்கள், இது அல்லாஹ்வுடைய ஏற்பாடு. ஹுதைபியா உடன்படிக்கை, நாமெல்லாம் அந்த பேரை அதிகமாக கேள்விப்பட்டிருப்போம். ஹிஜ்ரி 6வது வருஷம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களை அழைத்து கொண்டு மக்காமா நகரம் சென்று உம்ரா செய்து வரலாம் அப்படின்னு சொல்லி அழைச்சிட்டு போறாங்க. மக்காவினுடைய வாசலை நெருங்கும் நேரத்தில் எதிரிகள் தடுத்து நிறுத்துகிறார்கள், நீங்க உள்ள போகக்கூடாது. அந்த நேரத்தில் நபிக்கும் எதிர்த்தரப்பு மக்களுக்கும் பேச்சுவார்த்தை நடக்கிறது. முடிவிலே ஹுதைபியா அப்படிங்கிற இடத்துல ஒரு ஒப்பந்தம் கையெழுத்தானது. அந்த ஒப்பந்தத்தை யாராக இருந்தாலும் படித்து பார்த்தால் இது அநியாயம் என்று எளிதாக சொல்லிவிடுவார்கள். அது பெரும்பாலும் முஸ்லிம்களுக்கு எதிராக, இஸ்லாத்தினுடைய விரோதிகளுக்கு சாதகமான ஒரு ஒப்பந்தமாக அது தெரிந்தது.
சஹாபாக்களுக்கு ரெண்டு கவலை. ஒன்று, உம்ரா செய்யலாம் அப்படின்னு சொல்லி எவ்வளோ ஆசையாக வந்தோம், ஆனால் இந்த வருஷம் செய்ய முடியாமல் போச்சே, எதிரிகள் நம்மை தடுத்து விட்டார்களே அப்படிங்கிற கவலை. இன்னும் சிலர்களுக்கு ஒப்பந்தம் போட்டாங்க சரி, அது சரியா முறையா போடலாமே, அநியாயம் செய்கிறார்களே இந்த ஒப்பந்தத்திலும், அதையும் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதை அங்கீகரிக்கிறார்களே அப்படிங்கிற ஆதங்கம். சஹாபாக்கள் அவங்களுக்கு மத்தியில் அந்த மன சங்கடங்கள் இருந்தாலும் நபியிடத்தில் யார் போய் கேட்கறது? யாரை சொல்லலாம், அநீதமான ஒரு ஒப்பந்தமாக இருக்குது, இதில் போய் நீங்கள் கையெழுத்து போடுறீங்களே, யார் போய் கேட்கறது? உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களால் உள்ளத்தில் வைத்து அதை அடக்க முடியவில்லை. நபியிடத்திலே சென்றார்கள், யா ரசூலுல்லாஹ், அநியாயமான இந்த ஒப்பந்தத்திற்கு, நம்மை கோழை என்று அடையாளம் காட்டக்கூடிய இந்த ஒப்பந்தத்தில் நீங்கள் கையெழுத்திட வேண்டுமா? இந்த ஒப்பந்தத்தை நாம் ஏற்கணுமா? இந்த ஒப்பந்தம் தேவையா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒற்றை வார்த்தை சொன்னார்கள், நான் அல்லாஹ்வுடைய தூதர் அப்படின்னாங்க. நான் அல்லாஹ்வுடைய தூதர். அந்த ஒரு வார்த்தை வந்த பின்பு மறு வார்த்தை பேசும் சக்தி உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுக்கு இல்லை. நபியை விட்டும் விலகி வந்தார்கள். இருந்தாலும் இது அநியாயமாச்சு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்ககிட்ட கேட்ட இப்படி சொல்லிட்டாங்க. அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் இருக்கும் இடத்திற்கு சென்றார்கள். நம்மை கோழையாக காட்டக்கூடிய இந்த ஒப்பந்தம் தேவையா அப்படின்னு கேட்டாங்க. சையதுனா அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களும் ஒரு வார்த்தை சொன்னார்கள். அந்த ஒப்பந்தத்தை ஏற்றது நபி, அவர் அல்லாஹுடைய தூதர் என்று அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க சொன்னாங்க. நபிகளார் எந்த வார்த்தையை சொன்னார்களோ அதே வார்த்தை. இந்த அளவிற்கு உற்ற நண்பர்களாக அண்ணல் நபியும் அபூபக்கர் நாயகமும் இருந்தார்கள் என்பதை நாம் நினைத்து பார்க்கும்போது சுபஹான் அல்லாஹ், அவருடைய வாழ்க்கை இருக்கிறதே அது சொர்க்கத்திற்கு உரியவரின் வாழ்க்கையாகவே அமைந்தது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எதை பேசினா விரும்புவாங்களோ அதை பேசுவாங்க. நபிகளார் எதை செய்தால் சந்தோஷப்படுவாங்களோ அதை செய்வாங்க. நபிகளார் என்ன சொன்னார்களோ அதை சொல்வார்கள், எதை செய்தார்களோ அதை செய்வார்கள். இபாதத்துடைய விஷயத்தில் மட்டுமல்ல, தொழுகை, நோன்பு, ஜக்காத், ஹஜ் இது போன்ற அமல்களையும் கடந்து ஒரு பயணம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட போகிறாங்க. நபிகளார் எங்கே தங்குனாங்களோ, எங்கே உட்கார்ந்தாங்களோ, எப்படி உட்கார்ந்தாங்களோ அதையெல்லாம் பார்த்துருப்பாங்களா இல்லையா? அவர்களுடைய வஃபாத்திற்கு பின்பானாலும் சரி அந்த இடத்துல பயணம் போனாங்க அப்படின்னு சொன்னால் நபிகளார் தங்கிய இடத்தில் அபூபக்கர் நாயகமும் தங்குவார்கள். நபிகளார் அமர்ந்த இடத்தில் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் உட்கார்வார்கள். அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் நபிக்கு ஒரு சிறந்த நண்பராக, தோழராக அவர்கள் பயணித்தார்கள். சையதுனா அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை விட 2.5 வயது இளையவர். கிபி 573 மக்கமா நகரத்தில் ஒரு செல்வ செழிப்பான ஒரு குடும்பத்தில் பிறந்தவர்கள் சையதுனா அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க. நாம் அபூபக்கர் அப்படின்னு சொல்லி சொல்கிறோமே, இது அசல் பெயர் இல்லை, இது காரண பெயர். அவங்க பேர் அப்துல்லா பின் அபு குஹாஃபா உஸ்மான் என்பதுதான் அவருடைய முழு பெயர். அப்துல்லா. அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்களுடைய இயற்பெயர் அப்துல்லா. அவங்களுடைய தந்தை அபு குஹாஃபா. கண்ணியத்திற்குரியவர்களே, இஸ்லாம் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கிடைத்து அந்த இஸ்லாத்தை மக்களுக்கு சொல்ல வேண்டும் என்று கடமையான போது முதல் முதலாக இஸ்லாத்தை ஏற்ற பெருமை ஆண்களில் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுக்கு சொந்தம். அவங்க தான் முதல் முதலாக இஸ்லாத்தை ஏற்றார்கள். அவருடைய தந்தை அபு குஹாஃபா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க கிட்டத்தட்ட 21 வருடம் கழித்து தான் இஸ்லாத்தை ஏற்றார்கள். தந்தை மகன் எவ்வளவு நெருங்கிய உறவு. ஆனால் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா ஈமானை பெறுகின்ற விஷயத்தில் எவ்வளவு வித்தியாசத்தை அல்லாஹ் வைத்திருக்கிறான். அபூபக்கர் நாயகம் முதல் முதலாக இஸ்லாத்தை ஆண்களில் ஏற்றார்கள் என்றால் 21 வருடம் கழித்து அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவருடைய தந்தை அபு குஹாஃபா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இஸ்லாத்தை ஏற்றார்கள். அதாவது மக்கமா நகரம் வெற்றி கொள்ளப்பட்ட அந்த வருஷம் நீண்ட நெடிய நாள் அபு குஹாஃபா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வாழ்ந்தார்கள். 97 வயதில் தான் அவங்க இறந்தார்கள். எந்த அளவுக்கு நீண்ட வயது அப்படின்னு சொன்னால், தன்னுடைய மகன் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் இறந்தார்கள். அவருடைய சொத்துல கூட வாரிசாக தந்தை இருந்தார்.
இப்படி ஒரு நீண்ட நெடிய காலம் அவர்கள் வாழ்ந்தார்கள். அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுடைய தலைமுறை இருக்கிறது, சுப்ஹானல்லாஹ், ரொம்ப ஆச்சரியமானது. எந்த சஹாபாக்களுக்கும் கிடைக்காத ஒரு பெருமை அந்த தலைமுறையில் இருக்கிறது. அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் முதல் முதலாக ஈமான் கொண்ட ஒரு பெருமகனார், ஒரு சஹாபி. அவருடைய தந்தை அபூ குஹாஃபா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு சஹாபி. அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவருடைய பிள்ளைகள் சஹாபாக்கள். அவருடைய பேரன் ஒரு சஹாபி. சுபஹானல்லாஹ், 3 தலைமுறை சஹாபாக்கள் என்கிற அந்தஸ்தை பெற்ற ஒரு குடும்பத்தை, ஒரு தலைமுறையை பெற்ற பெருமகனாராக அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க இருக்கிறாங்க. பலவிதமான திறமைகள் அவர்களுக்கு. சிறு வயதிலேயே வியாபாரம் செய்யக்கூடிய கலையை கற்றவர்கள். 18 வயசு இருக்கும்போதே சிரியாவிற்கு சென்று புஸ்ரா நகரத்தில் வியாபாரம் செய்தவர்கள் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள். நபியோடு நெருங்கிய தொடர்பு சிறு பிராயத்திலிருந்து நபி கலந்த எல்லா யுத்தங்களிலும் பங்கேற்ற பெருமை அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்களுக்கு உண்டு. நபியோடு பல இடங்களில் பயணித்த பெருமை அபூபக்கர் நாயகத்திற்கு உண்டு. முதல் முதலாக ஹிஜ்ரி 9வது வருஷம் ஹஜ்ஜி கடமையாக்கப்படுகிறது. ஹிஜ்ரி 9ல ஹஜ்ஜி கடமையாக்கப்படுது. அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுடைய தலைமையின் கீழ் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களை ஹஜ்ஜி செய்வதற்காக அனுப்பி வைக்கிறார்கள். முதல் ஹஜ்ஜின் சமயத்தில் தலைவராக வலம் வந்தவர்கள் சையதுனா அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு என்பதை நாம் புரியணும். தெளிவான சிந்தனை, எதிலும் தெளிவான முடிவு எடுக்கக்கூடிய புலமை பெற்றவராக அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க இருந்தாங்க. வரலாற்றில் இறை தூதருக்கு அடுத்து அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை மிகச் சிறந்தவர் என்று ஆய்வாளர்கள் சொல்வதற்கு பல காரணங்கள் உண்டு. அதுல முக்கியமான ஒரு காரணம் என்ன அப்படின்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வஃபாத்தான நேரம் சஹாபாக்களால் அதை ஜீரணிக்க முடியல, அதை ஏற்றுக்கொள்ள முடியல. நபிகளார் மரணம் அடைந்தால் நம்முடைய நிலை என்ன அப்படிங்கிற ஒரு விதமான பதட்டம், கவலை. உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் வாளெடுத்து சொன்னார்கள், யாராவது நபி இறந்து விட்டார் என்று சொன்னால் நான் அவருடைய தலையை வெட்டி விடுவேன் அப்படின்னு சொல்லி நிற்கிறாங்க.
இந்த நேரத்தில் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அந்த சஹாபாக்கள் உள்ளம் அமைதி பெறக்கூடிய வகையில் சில வார்த்தைகளை பேசினார்கள். சொன்னாங்க, அபூபக்கர் நாயகம், நீங்கள் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வணங்கக்கூடியவராக இருந்தால் இதோ அவர் இறந்து விட்டார். நீங்கள் அல்லாஹுவை வணங்கக்கூடியவராக இருந்தால் அல்லாஹ்விற்கு மரணம் என்பது இல்லை, அவன் நித்திய ஜீவன், அவன் என்றோடும் நிலைத்திருக்கக்கூடியவன் என்கிற விஷயத்தை அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க சொன்னாங்க. உண்மை அதுதானே. அல்லாஹ் தவிர்த்து எதுவாக இருந்தாலும், எந்த படைப்பாக இருந்தாலும் எல்லாவற்றுக்கும் துவக்கம் என்பது உண்டு, முடிவு என்பதும் உண்டு. வானவர் நம்முடைய உயிரை கைப்பற்றுவார் அப்படின்னு சொல்லி நாம சொல்றோம். அந்த இஸ்ராயலுக்கு கூட கால நிர்ணயம் என்பது உண்டு. அவருக்கு ஒரு நாள் மௌத்தாக்கக்கூடிய மலக்குக்கு கூட மௌத்து என்பது உண்டு என்கிற விஷயத்தை உணர்ந்து கொண்டவர்கள் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. அப்படி சஹாபாக்களுடைய அந்த கலக்கத்தை போக்கி நிதானத்திற்கு கொண்டு வந்தார்கள் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. எல்லா வகையிலும் ஆளுமை மிக்கவர்கள். ஒரே நேரத்தில் இரண்டு வல்லரசுகளை வீழ்த்திய பெருமையும் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்களுக்கு உண்டு. உலக வரலாற்றில் நெப்போலியன், ஹிட்லர் இவங்களுடைய பேச்சுகள்லாம் அதிகமாக நாம் கேட்டிருப்போம். நெப்போலியன் ஐரோப்பாவையும் இன்னும் ஆப்பிரிக்காவையும் பல வகையிலும் புரட்டி போட்ட மாமனிதன். அவன் ஒரு நேரத்தில் ஐரோப்பாவோடு யுத்தம் செய்யக்கூடிய நேரம், ஒரு முனையில் படைகள் அங்கே இருக்கிறது, இன்னொரு பக்கம் ரஷ்யாவின் பக்கம் தன்னுடைய கவனத்தை திருப்பினான். இரண்டு இடங்களிலும் தோல்வி ஏற்பட்டது என்பது வரலாறு. ஒரே நேரத்தில் இரண்டு நாட்டின் மீது என்ன செய்ய முடியாது, கவனம் செலுத்தக்கூடாது. அதுபோல ஹிட்லர் மேற்கு ஐரோப்பியாவில் தன்னுடைய படைகள் இருக்கிறது, அங்கே சண்டை நடக்கிறது. இந்த நேரத்தில் ஸ்டாலின் கிரேட் என்பதன் மீது போர் தொடுத்தான். அவனுடைய இரும்பு கோட்டை தகர்த்தெறியப்பட்டது என்பது வரலாறு.
இராணுவ தளவாடங்களில் மூத்த தலைவர்கள் சொல்லிக் கொடுக்கும் பாடங்களில் மிக முக்கியமானது, ஒரே நேரத்தில் இரண்டு இடங்களில் கவனம் செலுத்த முடியாது, தோல்வி ஏற்படும் என்று சொல்லிக் கொடுப்பார்கள். அந்த விதியை தகர்த்து எறிந்தவர்கள் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு. ஒரே நேரத்தில் இரண்டு இலக்கை குறிவைத்து அதில் வெற்றி கண்டார்கள் அபூபக்கர் நாயகம். ஹாலித் பின் வலீத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவருடைய தலைமையில் பாரசீகத்திற்கு படையனுப்பி வெற்றி கண்டார்கள். அதே நேரம் அபு உபைதா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவருடைய தலைமையில் ரோமை எதிர்த்து போர் செய்து வெற்றி கண்டார்கள். இந்த இரண்டும் 2 வருடத்தில் நடந்து முடிந்தது என்பது பெருமை. அபூபக்கர் நாயகம் சிந்தனை திறன் மட்டுமல்ல, உடல் வலிமை பெற்றவர்கள், தூர நோக்கு சிந்தனையாளர். கண்ணியத்திற்குரியவர்களே, எல்லா வகையிலும் சிறந்தவராக இருந்ததனால் தான் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு நெருக்கமாக பயணிக்கக்கூடிய பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் வழங்கினார். நபி இறந்து 2.5 ஆண்டு காலம் மட்டுமே அவர்கள் இந்த உலகத்தில் வாழ்ந்தார்கள். ஆனால் அவர்கள் வாழ்ந்த வாழ்க்கை 63 ஆண்டு காலம் என்றாலும் செய்திட்ட சாதனை மிக மகத்தானது. நபியினுடைய வஃபாத்திற்கு பின்பு சிலர்கள் ஜக்காத்து கொடுக்க மறுத்தார்கள். இதைத்தான் செய்வேன், இவ்வளவுதான் கொடுப்பேன் என்று பேசினார்கள். இன்னும் சிலர்கள் தன்னை நபி என்று அந்த காலத்தில் வந்து வாதிட்டார். இறுதி தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வஃபாத்தான பின்பு தன்னை நபி என்று சிலர்கள் வந்தார்கள். அத்தனை மோசடிகளையும் அத்தனை விஷயங்களையும் அவர்கள் எதிர்கொண்டு சீர் செய்தார்கள் சையதுனா அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். அவர்களுடைய ஆட்சி காலத்தில் தான் ஈராக்கு முழுவதும் வெற்றி கொள்ளப்பட்டது, ஈரானின் சில நகரங்கள் வெற்றி கொள்ளப்பட்டது, சிரியாவின் சில நகரங்கள் வெற்றி கொள்ளப்பட்டது என்பதையெல்லாம் நாம் பார்க்கிறோம். அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் 4 பெண்களை திருமணம் செய்தார்கள். 3 ஆண் மக்கள், 3 பெண் மக்களை அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அவர்களுக்கு கொடுத்தான். ஹிஜ்ரி 13வது வருஷம் அவர்களுக்கு காய்ச்சல் ஏற்பட்டது. அவர்கள் உணர்ந்தார்கள் தனக்கு மரண நேரம் வந்துவிட்டது என்பதை உணர்ந்த அபூபக்கர் நாயகம் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை தனக்கு அடுத்த ஆட்சியாளராக நியமனம் செய்தார்கள். மக்கள் வந்தார்கள் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களிடத்தில்.
ஒரு கரடுமுரடான ஆளை நீங்கள் நியமிக்கிறீங்களே அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. ஏன்னா உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் பல நல்ல குணம் இருக்கிறது, அதில் மக்களால் அதிகமாக அறிந்து கொள்ளப்பட்ட குணம் கோபம். கோபக்கார ஒரு ஆளை அடுத்த அதிபதியாக நியமனம் செய்கிறீர்களே அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. கடுமையான ஆளா நீங்கள் தேர்வு செய்கிறீங்களேன்னு. அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், என்னை கவனித்து நீங்கள் அவரை பார்ப்பதனால் உங்களுக்கு அப்படி தெரிகிறது, எனக்கு பின்பு அவர் மென்மையானவராக மாறிவிடுவார் என்றார்கள் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. தீனுக்காக தன்னுடைய வாழ்க்கை முழுவதையும் அர்ப்பணித்தார்கள். தான் மரணமடையக்கூடிய நேரத்தில் கூட தன்னிடம் இருக்கக்கூடிய எல்லாவற்றையும் இஸ்லாமிய ஹசானாவில் திருப்பி கொடுத்து விடுமாறு சொன்னார்கள் அபூபக்கர் நாயகம் என்பதை அவருடைய அன்பு மகள் ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவங்களே சொல்றாங்க. ஒரே ஒரு அடிமை அபூபக்கர் நாயகத்திடம் இருந்தது. தண்ணீர் இறைப்பதற்கு பயன்படுத்துவதற்காக ஒரே ஒரு கோவிரி கழுதையும் அவரிடத்தில் இருந்தது. இரண்டும் அரசு ஹசானாவில் ஒப்படைக்கப்பட்டது. அபூபக்கர் நாயகம் சொன்னாங்க, நான் மரணமடைந்த பின்பு என்னை என்னுடைய மனைவி குளிப்பாட்ட வேண்டும் என்று சொன்னார்கள். என்னை நபிக்கு அருகில் அடக்கம் செய்யப்பட வேண்டும் என்று சொன்னார்கள். அதுபோலவே நடந்து முடிந்தது. சையதுனா உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் ஜனாசா தொழுகை வைத்து நபிக்கு அருகில் அபூபக்கர் நாயகம் அடக்கம் செய்யப்பட்டார்கள். அவருடைய ரூஹ் பிரியும் வேளையில் அவர்கள் சொன்ன வார்த்தை இல்லை இல்லை, அவர்கள் ஓதிய வார்த்தை தவஃபனி முஸ்லிமன் வ அல்ஹிக்னி பிஸ்ஸாலிஹீன், இறைவா உனக்கே வழிபட்டவனாக என்னை கைப்பற்றிக் கொள்வாயாக, நல்லடியார் கூட்டத்திலும் என்னை சேர்த்து விடுவாயாக என்கிற இறை வசனத்தை ஓதும் வேளையில் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அவருடைய ரூஹை கைப்பற்றினான் என்பது வரலாறு. அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அந்த உத்தம சஹாபாக்கள் எந்த வாழ்க்கையை வாழ்ந்து இம்மையிலும் மறுமையிலும் வெற்றி கண்டார்களோ அது போன்ற வாழ்க்கையை வாழ்வதற்கு நாம் ஆசைப்பட வேண்டும். எல்லாம் அல்ல அல்லாஹ் நமக்கும் நம் சந்ததிக்கும் உலகத்தார்கள் அனைவர்களுக்கும் நம் முன்னோர்களுக்கும் இம்மையிலும் மறுமையிலும் நபிக்கும் நபி தோழர்களுக்கும் வழங்கிய பாக்கியங்களை நிரப்பமாக வழங்கி அருள் புரிவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.